தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். அடுத்த ஆண்டு ஹஜ்ஜிற்கு புனித தலங்களில் நாட்டிற்குரிய இடஒதுக்கீடு இல்லை. ஹஜ்ஜின் போது பாதுகாப்பு குறைபாடின்றி இருந்ததாக உள்துறை அமைச்சர் அறிவிப்பு. ஹஜ்ஜுக்கு பின் பயணிகளுக்கு சேவை செய்ய தயார் நிலையில் உள்ள வணிகக் கடைகள். சவுதியில் ஒரு வாரத்தில் பத்தாயிரத்து எழுநூற்று பத்து சட்டவிரோதிகள் கைது. ஆமை உலகளாவிய ஏ ஒன் குறியீட்டில் ஏ ஒன்னுக்கான அரசாங்க மூலோபாயத்தில் சவுதி முதலிடம். உரிய அனுமதியின்றி ஹஜ் செய்ய முயன்ற பதினேழாயிரத்து அறுநூற்று பதினைந்து நபர்கள் கைது. புனித ஹஜ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பண பரிவர்த்தனைகள் எண்பது சதவிகிதம் ஏற்றம். விரிவான செய்திகள். ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சர் டாக்டர் தௌஃபிக் அல் ரபியா ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து ஹஜ்ஜுக்கான புனித தலங்களில் நாடுகளுக்கு குறிப்பிட்ட பகுதிகள் ஒதுக்கப்படாது என தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒப்பந்தங்களின் விதிமுறைகள், நிபந்தனைகள் மற்றும் விதிகளை பூர்த்தி செய்யும் நாடுகளுக்கு முன்னுரிமை அளித்து ஹஜ்ஜுக்கான அனைத்து தயாரிப்புகளையும் முன்கூட்டியே முடிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். அடுத்த ஹஜ் சீசனுக்கான ஏற்பாடு ஆவணம் ஜூன் முப்பது வெள்ளிக்கிழமை முதல் ஹஜ் விவகார அலுவலகங்களுக்கு வழங்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இதில் ஒவ்வொரு நாட்டின் பங்கும் மற்றும் புதிய கால அட்டவணையும் அடங்கும். அமைச்சகத்தின் வரலாற்றிலும் ஹஜ் அமைப்புகளின் வரலாற்றிலும் இதுபோன்ற ஆரம்ப கட்டத்தில் தயாரிப்புகளை தொடங்குவது இதுவே முதன்முறையாகும். ஆயத்த கூட்டங்கள் அல் அவல் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து செப்டம்பர் பதினாறு அன்று தொடங்கும். அப்போது தரவு உள்ளீட்டிற்காக மின்னணு பாதை திறக்கப்படும். மேலும் உரிமம் பெற்ற நிறுவனங்களின் பட்டியல் வெளியிடப்படும். சிவில் ஏவியேஷன் பொது ஆணையத்துடன் ஒப்பந்தம் செய்து மின்னணு பாதையின் நிதி இலாக்காவை செயல்படுத்துவது இதற்கு பிறகும் செய்யப்படும். மெக்கா, மதீனா மற்றும் புனித தலங்களில் பயணிகளின் தங்குமிட ஒதுக்கீடு செயல்முறை ஷபான் பதினைந்து ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் செய்யப்படும் என்று அமைச்சர் கூறினார். ஒப்பந்தங்களை முன்கூட்டியே முடிக்கக்கூடிய நாடுகள் புனித தலங்களில் பகுதிகளை ஒதுக்குவதில் முன்னுரிமை பெறும். ஷபான் இருபது ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் விசா வழங்கல் தொடங்கும். மேலும் நாட்டிற்கான பயணிகளின் வருகை துல்கத்தா ஒன்று ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தொடங்கும் என அல் ரபியா அறிவித்துள்ளார். அல் ரபியா ஹஜ் விவகார அலுவலகங்களின் முயற்சிகள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கும் அவர்களின் அர்ப்பணிப்புக்கும் நன்றி தெரிவித்தார். சேவை செய்ய சிறப்பான பங்களிப்பை வழங்கிய அனைத்து சவுதி குடிமக்களுக்கும் நன்றி தெரிவித்தார்.
சனிக்கிழமையன்று முடிவடைந்த ஹஜ் யாத்திரை பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை பாதிக்கக்கூடிய எதையும் காணவில்லை. தொற்றுநோய் அல்லது தனிமைப்படுத்தப்பட்ட வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என உள்துறை அமைச்சரும் உச்ச ஹஜ் கமிட்டியின் தலைவருமான இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif கூறியுள்ளார். பாதுகாப்பு பணியாளர்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஊழியர்களின் பங்கேற்புடன் உயர் தொழில் நிபுணத்துவத்துடன் தங்கள் பணிகளை மேற்கொண்டதால் இது ஹஜ் பருவத்திற்கான அனைத்து திட்டங்களின் வெற்றிக்கும் பங்களித்தது. இந்த ஆண்டு ஒன்று புள்ளி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கு ஏற்ப அனைத்து பாதுகாப்பு, தடுப்பு, அமைப்பு, சுகாதாரம், சேவை மற்றும் போக்குவரத்து திட்டங்களை ஹஜ் நடவடிக்கையில் பங்கேற்கும் அனைத்து தரப்பினரும் செயல்படுத்த முடிந்தது என்று அமைச்சர் உறுதிப்படுத்தினார். போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் அமைச்சர் சலே அல் ஜாசர் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு ஹஜ் பருவத்தின் சிறந்த வெற்றிக்காக தலைமைக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஹஜ் பருவத்தின் வெற்றியை முன்னிட்டு தலைமை மற்றும் உள்துறை அமைச்சருக்கு வெளியுறவுத்துறை ராஜாங்க அமைச்சர், அமைச்சரவை உறுப்பினர் மற்றும் காலநிலை விவகாரங்களுக்கான தூதுவர் அடல் அல் ஜுபைர் வாழ்த்து தெரிவித்தார். ஹஜ்ஜுக்கு பிறகு பயணிகளுக்கு சேவை செய்ய மெக்கா முனிசிபாலிட்டி மெக்காவில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிக மற்றும் உணவு விற்பனை நிலையங்களை தயார் செய்துள்ளது. இவற்றில் பதினெட்டாயிரத்து ஐநூறு வணிகக் கடைகள், ஏழாயிரத்து நூற்று ஒன்பது முடித்திருத்தும் கடைகள், இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு மளிகை கடைகள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு உணவகங்கள் மற்றும் பிரபலமான உணவுக் கடைகள் அடங்கும். மெக்காவில் உள்ள அனைத்து துணை நகராட்சிகளும் கள ஆய்வுகளை தீவிரப்படுத்தி குழுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தியுள்ளது. அனைத்து வசதிகள், சேவை செய்யும் இடங்கள் மற்றும் வணிக சந்தைகள் முழுமையாக தயாராக உள்ளதாக நகராட்சி தெளிவுபடுத்தியுள்ளது. சந்தைகள், உணவகங்கள் மற்றும் முடித்திருத்தும் கடைகள் ஆகியவற்றை கண்காணிக்கும் போது களக்குழுக்கள் பல அரசு மற்றும் பாதுகாப்பு ஏஜென்சிகள் எதிர்மறையான நிகழ்வுகளை எதிர்கொள்கின்றனர். ஹஜ் பயணிகளுக்கு சாத்தியமான அனைத்து வசதிகளையும் உறுதி செய்வதற்கும் சிறந்த நகராட்சி சேவைகளை அவர்களுக்கு வழங்குவதற்கும் இது செயல்படுத்தப்படுகிறது. கேட்டரிங் நிறுவனங்கள், கிடங்குகள் விதிமுறைகளை பின்பற்றுவதை கண்காணிக்க ஒரு குழுவை நகராட்சி அமைத்துள்ளது. மீறுபவர்களுக்கு எதிராக நகராட்சி அபராதம் ஆகியவற்றை பின்பற்றுகிறது. மனித நுகர்வுக்கு பொருந்தாத பொருட்களை பறிமுதல் செய்தல் மற்றும் அழித்தல், அத்துடன் உணவு பாதுகாப்பு தொடர்பான சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யாத கடைகளை மூடுதல் ஆகியவையும் இதில் அடங்கும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஒரு வாரத்திற்குள் ஜூன் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை நாடு முழுவதும் பாதுகாப்பு படைகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குடியுரிமை, தொழிலாளர் சட்டங்கள் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய சுமார் பத்தாயிரத்து எழுநூற்று பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆறாயிரத்து எழுபது பேர் குடியுரிமை முறையை மீறியதற்காக, மூன்றாயிரத்து எழுபத்தோரு பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காகவும் தொழிலாளர் சட்டங்களை மீறிய ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு பேர் நாட்டின் எல்லையை கடக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் ஏமனியர்கள், நாற்பத்தி எட்டு சதவிகிதம் எத்தியோப்பியர்கள் மற்றும் மூன்று சதவிகிதம் பிற நாட்டினர் சவுதி அரேபியாவில் இருந்து வெளியேற எல்லையை கடக்க முயன்றபோது பிடிபட்டனர். குடியுரிமை மற்றும் பணி விதிமுறைகளை மீறியவர்களை அடைக்கலப்படுத்தியதற்காக பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி எட்டாயிரத்து எழுபத்தி இரண்டு பேர் ஆண்கள் மற்றும் ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று பேர் பெண்கள் ஆவர். பயண ஆவணங்களை பெறுவதற்காக இருபத்தைந்தாயிரத்து ஐநூற்று ஏழு தூதரக பணிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டனர். பயண முன்பதிவுகளை முடிக்க ஆயிரத்து அறுநூற்று இருபத்தோரு பேர் பரிந்துரைக்கப்பட்டனர். ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு பேர் நாடு கடத்தப்பட்டனர். ஒரு ஊடுருவல்காரர் நாட்டிற்குள் நுழைய அல்லது தங்குமிடம் அல்லது ஏதேனும் உதவி வழங்குபவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக ஒரு மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அனுமதியின்றி ஹஜ் யாத்திரை மேற்கொள்ள முற்பட்ட பதினேழாயிரத்து அறுநூற்று பதினைந்து பேரை பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு ஆணையரும் ஹஜ் பாதுகாப்பு குழுவின் தலைவருமான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அல் பசாமி தெரிவித்துள்ளார். தொழிலாளர் குடியிருப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஒன்பது பேரும் இதில் அடங்குவர். மேலும் பாதுகாப்பு அதிகாரிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நூற்று ஐந்து போலி ஹஜ் குழுக்களை கண்டறிந்து சம்பந்தப்பட்டவர்கள் கைதும் செய்யப்பட்டு பொது வழக்குக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஹஜ் அனுமதி பத்திரம் இல்லாத மொத்தம் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து நபர்கள் மெக்கா நுழைவுப் புள்ளிகளில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டதாக அல் பசாமி கூறினார். மெக்கா மற்றும் புனித தலங்களுக்குள் நுழைய உரிமம் பெறாத மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வாகனங்களும் திருப்பி அனுப்பப்பட்டன. ஹஜ் அனுமதி பெறாத யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற முப்பத்து மூன்று பேர் ஜூன் முப்பது வெள்ளிக்கிழமை வரை கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களுக்கு எதிரான விதிமுறைகளை அமல்படுத்த மெக்கா புறப்பகுதியில் உள்ள பாஸ்போர்ட் பொது இயக்குநரகத்தின் கீழ் உள்ள நிர்வாக குழுக்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஹஜ் பாதுகாப்பு படைகள் ஹஜ் தொடர்பான பாதுகாப்பு மற்றும் நிறுவன திட்டங்களை உயர் செயல்திறன் மற்றும் தொழில்முறையுடன் செயல்படுத்தியதை அல் பசாமி குறிப்பிட்டார். கொரோனா வைரஸ் தொற்றுநோய் கட்டுப்பாடுகளின் மூன்று வருட இடைவெளிக்கு பிறகு இந்த ஆண்டு ஹஜ்ஜின் பொது வெளிநாட்டு யாத்ரீகர்களின் பெரும் வருகையால் உள்ளூர் பணப்பரிமாற்றங்களின் வணிக நடவடிக்கைகள் மற்றும் பரிவர்த்தனைகள் மிகப்பெரிய எழுச்சி பெற்றன. ஹஜ் பருவத்தில் டாலருக்கு அதிக தேவை ஏற்பட்டதன் மூலம் பணப்பரிவர்த்தனைகளின் பரிவர்த்தனைகள் எண்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. பல பணப்பரிமாற்றங்களின் உரிமையாளர்களின் கூற்றுப்படி உலகம் முழுவதிலும் இருந்து வந்த யாத்ரீகர்களிடையே பரிமாற்ற பரிவர்த்தனைகளில் அமெரிக்க டாலர் அதிகமாக பரிமாற்றம் செய்யப்படும் நாணயமாகும். பணப்பரிமாற்றத்தின் உரிமையாளரான சலாஹுதீன் சலே கூறும்போது, இந்த ஹஜ் பருவமானது நாட்டில் நாணய மாற்று வணிகங்களின் வலிமைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிக்கிறது என்று கூறினார். தற்போதைய ஹஜ் பருவத்தில் நாணய மாற்று சந்தையின் ஆண்டு அளவு சவுதி ரியால் இருபத்தைந்து பில்லியன் ஆகும். மேலும் இது பணப்பரிமாற்றிகளுக்கு பெரும் லாபத்தை அளிக்கிறது. பரிவர்த்தனை நிறுவனங்கள் சுமார் ஐம்பது சர்வதேச நாணயங்களை கையாள்வதால் ஆண்டு வருவாய் சுமார் சவுதி ரியால் நானூற்றி ஐம்பது மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஹஜ் பருவத்தில் பரிவர்த்தனை சந்தையில் வர்த்தகத்தின் அளவு முந்தைய மூன்று ஆண்டுகளை விட மிகவும் சிறப்பாக இருந்தது என்று அவர் கூறினார். தொற்றுநோய் தொடர்பான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் தடுப்பு நெறிமுறைகளை நீக்கியதைத் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையிலான யாத்ரீகர்கள் காரணமாக பணப்பரிமாற்றங்களின் பரிவர்த்தனைகள் எண்பது சதவீதம் அதிகரித்துள்ளன என்றும் அவர் கூறினார்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தோரு ரூபாய் எண்பத்தைந்து காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் தொன்னூற்று நான்கு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஏழு ரூபாய் எழுபது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று இருபத்தி மூன்று ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஐந்தாயிரத்து நானூற்று ஐந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது. நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.